Dhrampuri மாவட்டம் Palacode பகுதியில் இன்று காலை நடைபெற்ற விபத்தில் பிரபல Malayalam நடிகர் ஷைன் டாம் சாக்கோ படுகாயமடைந்துள்ளார். விபத்தில் ஷைன் டாம் சாக்கோவின் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் Palacode அருகே இன்று காலை 6 மணியளவில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பிரபல Malayalam நடிகர் ஷைன் டாம் சாக்கோ தனது தந்தையின் சிகிச்சைக்காக குடும்பத்தோடு காரில் பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது தருமபுரி ஒசூர் தேசிய நெடுஞ்சாலையில் Palacode அருகே முன்னால் சென்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது இவர்களது கார் பின்புறமாக மோதியதில் மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் நடிகரின் தந்தை சாக்கோ சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரது தாயார் மரியா கார்மல் படுகாயமடைந்தார். உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் இவர்களை மீட்டு சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இறந்து போன நடிகரின் தந்தையான சாக்கோவின் உடல் Palacode அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்து குறித்து சம்பவ இடத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து குறித்து நடிகர் ஷைன் டாம் சாக்கோவின் சகோதரர் கூறும்போது, கியா கார்னிவல் காரில் பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது காலை 6 மணியளவில் முன்னால் சென்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.